Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய ஐந்து ஏக்கர் இருபது சென்ட் பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு. இடம் பார்த்திங்கன்னா ஒரே சமமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சின்ன வெங்காயம் நடவு பண்ணியிருக்காங்க. சூப்பராக விளைஞ்சிட்ருக்கு. பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறநூறு அடி லென்த்து வருங்க. இந்த ரோட்டில் பார்த்திங்கனாக்கா பஸ் வசதி இருக்குங்க. அதனால் அப்படியே தோட்டத்துக்கிட்டே நிறுத்தி நம்ம நீட்டாக இறங்கிக்கலாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் ரெண்டு கொய்யா மரமும் இருக்குது. அது இல்லாமல் பலா மரம், பலாக்கன்றுகள் ரெண்டு வச்சுருக்காங்க, மீடியமாக இருக்குது. மற்றபடி பார்த்திங்கனாக்கா நாவல் மரம் ஒன்று இருக்குது, நெல்லி மரம் இருக்குது, மாமரம் இருக்குங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா அருமையான தண்ணீர் வசதியோடு இருக்குங்க. சூப்பரான தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க இடம். இது வந்து பார்த்திங்கனாக்கா கிணற்று சுற்றியும் நீட்டாக கருங்கல்லில் கட்டி அருமையாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. இறங்கி நடந்து போய் கூட குளிச்சுட்டு வரலாங்க. அந்தளவுக்கு நீட்டாக இருக்குது. மற்றபடி தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு சுமார் ஒரு இருபது மரங்கள் இருக்குது டோட்டலாக. அது மாதிரி குபேர மூலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஈசானிய மூலை சற்று நீண்டு இருக்குது. அதனால் வாஸ்துக்காகவும் நல்லாயிருக்கு. கிணறு பார்த்திங்கனாக்கா வடக்கு பக்கமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஈசானியத்துக்கும் பக்கமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு ஏக்கர் அளவுக்கு உழவு செய்து இது சின்ன வெங்காயம் இன்றைக்கி நடவு செய்துகிட்டே இருக்காங்க. பண்ணையில் ஆட்கள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வண்டல் மண் சாயலுங்க, சூப்பராக இருக்கும். வெங்காயம்லாம் அருமையாக வருங்க. செம்மண்ணும் வண்டல் மண்ணும் மிக்சிங் ஆன மாதிரி சூப்பராக இருக்குது மண்ணெலாம். அது மாதிரி வற்றாத தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. தண்ணீர் பிரச்சனையே கிடையாது, சூப்பராக இருக்கும். எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு மழை இல்லைன்னா கூட இந்த ஏரியா தண்ணீர் வற்றாது. சூப்பராக தண்ணீர் சப்போர்ட் பண்ணுங்கள். அருமையான தண்ணீர் வசதியுடன் அமைந்துள்ளது. இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா கம்ப்ளீட்டாக இப்போ நெல் அறுவடை முடிஞ்சிடுது. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை ஏக்கர் அளவுக்கு சின்ன வெங்காயம் நடவு பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஒருத்தருக்கு குத்தகை கொட்டிகிட்ருக்காருங்க.
இதில் வந்து ஒரு ஐந்தாறு மலைவேம்பு மரங்கள் இருக்குது. பெரிய மாமரமும் இருக்குது. ஒரு அட்டை போட்ட ஷெட்டு வீடு வசதி ஒன்று இருக்குது. அதாவது பண்ணையாட்கள் தங்கி வேலை செஞ்சு பாதுகாப்பாக பார்த்துக்கிற அளவுக்கு ஒரு ஷெட்டு போட்ட வீடு ஒன்று இருக்குது. மற்றபடி ரோடு பாயிண்ட்டு சூப்பராக இருக்குங்க. அறநூறு அடி வரும். அது இல்லாமல் வடக்கு பக்கம் பார்த்திங்கனாக்கா ஒரு மண்பாதை வசதி, லாரி கார் போன்ற வாகனங்கள் செல்லு செல்லும் அளவுக்கு பொதுப்பாதை வசதியும் ஒன்று இருக்குது. அப்படி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு பக்கம் தார் சாலை, வடக்கு பக்கம் மண் சாலை வசதியுடன் சூப்பரான லேண்டுங்க. யார் வந்து பார்த்தாலும் இந்த லேண்டு பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்குங்க. அதனால் இடம் பிடிக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது துறையூர்லேருந்து பெரம்பலூர் செல்லும் சாலை, பெருமாள் மலை அடிவாரத்துக்கும் பக்கமாக இருக்குது. துறையூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. அந்த தோட்டத்தில் உள்ள அட்டை போட்ட ஷெட்டு தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க வீடு. வெங்காயம்லாம் நல்லா சூப்பராக இருக்குங்க. அருமையான தண்ணீர் வசதியோட சூப்பராக இருக்குது. பக்கத்தில் குடியிருப்புகள் இருக்குங்க, வீடுகள் இருக்குது. அதனால் நாம் இதில் தற்போது தங்கி இருக்கணும்னாலும் இருக்கலாம், எந்த ஒரு பயமும் கிடையாது. ஏன்னா வீடுகள் நிறைந்த பகுதியிலே அமைஞ்சிருக்கு. ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் பெரிய வில்லேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் வீடுகள் இருக்கும். அந்த அளவில் பெரிய வில்லேஜ் இருக்குது. அதனால் தோட்டத்துக்கு தேவைப்படுற ஆட்கள் நம்ம அங்கேருந்து அழைச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பரான தண்ணீர் வசதி. கிட்டத்தட்ட இப்போ தண்ணீர் பார்த்திங்கனாக்கா ஒரு எழுபது அடி எண்பது அடி ஆழ தண்ணீர் இருக்குங்க. அதனால் சூப்பரான இடம். பாருங்கள், நேரில் பார்த்துட்டு வாங்க. இடம் பிடிக்குன்னா கால் பண்ணுங்கள், டைரெக்ட் விசிட் பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டைரெக்ட் ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.